வல்லாரைக்கீரைனால உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா கால் வலி, முட்டு வலி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பிரண்டையும் போட்டு இதையும் வச்சு இந்த வல்லாரைக்கீரையும் சட்னியும் ஆட்டி, வல்லாரைக்கீரை வந்து மூளை வளர்ச்சிக்கு அதிகமாக செயலாற்ற, நம்மளுக்கே ஞாபகம் மறதி அதிகமாக இருக்குது. அப்போ இந்த வல்லாரைக்கீரை சாப்பிடும்போது நம்மளுக்கு ஞாபக சக்திகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இதுதான் சரிங்களா? அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு வச்சிங்க? தீ தான் போட்டு தண்ணி அடுப்பில் தீ எரிய மாட்டேங்குதே. கடவுளே கடவுளே, என்னதான் பண்ணி தொலைகிறது. அப்புறம் நீங்கள் எல்லாம் என்ன சாப்பாடு வச்சிங்க இன்னைக்கு? என்ன சாப்பிட்டீங்க? சொல்லவே இல்லை. ஆ.